தமிழக பாஜகவினர் தங்களது கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கே எதிர்காலமாக தங்களது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை பார்க்கிறார்கள். பாஜக கட்சி தமிழகத்தில் இத்தனை வருடங்களாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் அது வரவேற்பை பெற்றதில்லை. அப்படி பெரும் அளவிற்கு முன்பு இருந்த தலைவர்கள் பெரிய அளவில் தங்களது செயல்பாடுகளை வழங்கியது இல்லை. குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராக இருந்த சமயத்தில் கட்சி நன்றாக வெளியே தெரிய ஆரம்பித்ததே தவிர அது கட்சியின் செயல்பாடுகளால் அல்ல, அவரை கிண்டல் இருக்கும் விதமாக மீம்ஸ் போடும் விதமாக வெளியான செய்திகளால் தான். அதற்காக அவரை குறை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் எப்போது அண்ணாமலை பாஜக கட்சியில் இணைந்தாரோ அப்போதிருந்தே கட்சியின் வளர்ச்சி தமிழகத்தில் மேலே ஏற துவங்கியது. கடந்த 3 வருடங்களில் அண்ணாமலையின் செயல்பாடுகளால் இன்று அதிமுக பின்னுக்கு தள்ளப்பட்டு திமுகவை எதிர்க்கும் பிரதான எதிர்க்கட்சி என்றால் அது பாஜக தான், அண்ணாமலை தான் என்கிற அளவிற்கு தமிழக அரசியல் நிலவரம் மாறிவிட்டது. அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி தங்களுக்கு போட்டி தாங்கள்தான் என்றும் வேறு யாரும் எங்களுக்கு போட்டியாக வர முடியாது என்றும் பங்காளிகளாக மாறி பேசி வந்தாலும் அவர்கள் இருவராலும் கூட அண்ணாமலை தான் தங்களுக்கு எதிரி என்பதை மறுக்கவே முடியாது. இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு கூட்டணி முடிவு, வேட்பாளர் தேர்வு எல்லாமே செய்யப்பட்டு தற்போது அனைவரும் பிரச்சார களத்தில் அனல் பறக்க பேசி வருகின்றனர். இதில் பாஜக தலைவர் அண்ணாமலை கோவை பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடப்படுகிறார் என்று கடந்த சில வாரங்களாகவே சொல்லப்பட்டு வந்தது. பிரதமர் மோடி 2 முறை கோவைக்கு வந்து சென்றதும் கிட்டத்தட்ட அது உறுதியானது. அதே சமயம் அண்ணாமலைக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் எண்ணம் துளியும் இல்லை. அவர் 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்துதான் நகர்ந்து வருகிறார். இருந்தாலும் கட்சி மேலிடம் உத்தரவிட்டதால் தேர்தலில் போட்டியிடும் அண்ணாமலை தற்போது முழு மூச்சுடன் கோவை தொகுதியில் வெற்றியை பறிக்கும் விதமாக செயலாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் கோவை மக்கள் அண்ணாமலையை எந்த அளவிற்கு வரவேற்கிறார்கள், அவர் மீது எந்த அளவிற்கு அன்பாக இருக்கிறார்கள் என காட்டும் விதமாக ஒரு விஷயம் நடந்துள்ளது. அதாவது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பெரும்பாலும் தங்களது டெபாசிட் தொகையை தாங்களே கட்டுவார்கள் அல்லது அவர்களது கட்சி கட்டும். இல்லை அந்த வேட்பாளர் மூலமாக பல காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம் என்கிற நட்பு வட்டாரத்தில் இருக்கும் யாரோ ஒருவர் பணம் கட்டுவார்கள். ஆனால் முதன் முறையாக தமிழக அரசியலிலே இதுவரை நடந்திராத விதமாக அண்ணாமலைக்கு பொதுமக்கள் தங்கள் சொந்த காசிலிருந்து வேட்பாளர் டெபாசிட் பணத்தை கொடுத்துள்ளார்கள். இந்த தகவலை இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் நேற்று அண்ணாமலை உள்ளிட்டவர்களுடன் நடைபெற்ற கூட்டத்திற்கு பின்னர் தெரிவித்தார். இதுகுறித்து அவர் கூறும்போது, கோவை மக்கள் அண்ணாமலையை தான் தங்களது வேட்பாளர் என்பதையும் அவர்தான் இங்கிருந்து பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்பதையும் எப்போதோ முடிவு செய்துவிட்டார்கள். அண்ணாமலை டீ செலவுக்கு கூட கட்சியிடமிருந்து காசு வாங்க மாட்டேன், வாக்காளரிடம் பணம் கொடுத்து ஓட்டு கேட்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். ஆனால் கட்சியினர் தங்களது கை காசை செலவு பண்ணி அண்ணாமலைக்காக பிரச்சாரம் செய்வார்கள். இது பாஜக கட்சியில் மட்டுமே நடக்கும். அந்த வகையில் மார்கோன் என்கிற நிறுவனம் மூலமாக சுதர்சன் என்பவர் ஒரு புதிய முயற்சி ஒன்றை எடுத்துள்ளார்.
10,000 பேர் அதில் தங்களது பெயரை பதிவு செய்துள்ளனர். இதன் மூலமாக இந்த தேர்தலில் அண்ணாமலைக்கு ஆதரவாக களப்பணியாற்ற விரும்புவோர் முழு நேரம், பார்ட் டைம் மற்றும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்கிற விதமாக தங்களது பங்களிப்பை அண்ணாமலைக்கும் பாஜகவிற்கும் வழங்க இருக்கின்றனர். இவர்கள் யாருமே பாஜக கட்சியை சேர்ந்தவர்கள் அல்ல. நாட்டிற்கு நல்லது நடக்க வேண்டும் என நினைக்கும் நல்ல மனம் கொண்ட தன்னார்வலர்கள்தான். ஏனென்றால் அண்ணாமலை என்பவர் பிஜேபியின் வேட்பாளர் மட்டுமல்ல, மோடியின் வேட்பாளர் மட்டுமல்ல, கோவை மக்களின் வேட்பாளர். அதனால் பொதுமக்கள் சார்பில் கோவையில் இந்து சமய எழுச்சிக்கு வித்திட்ட வீரகணேஷ், சிவகுமார் போன்ற பலிதானிகளின் சார்பில் அண்ணாமலைக்கு வேட்பாளருக்கான டெபாசிட் தொகையை மக்களே செலுத்தியிருக்கிறார்கள். அதற்கான கூட்டம்தான் இன்று நடைபெற்றது. அந்த தொகையை அண்ணாமலை கையில் ஒப்படைத்திருக்கிறார்கள். அண்ணாமலையும் இதற்கு தனது நன்றியை தெரிவித்துள்ளார் என்று அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். தமிழக அரசியலில் இதுவரை இல்லாத ஒரு புது விஷயமாக இப்படி மக்களே ஆர்வமாக முன்வந்து அண்ணாமலைக்கு டெபாசிட் பணம் கொடுத்திருப்பதை பார்த்து மற்ற கட்சிகள் அதிர்ச்சிகளும் திகைப்பிலும் இருக்கின்றன. இப்போதே கோவை தொகுதியில் அண்ணாமலையின் வெற்றி உறுதியாகிவிட்டதாக கதிகலங்கி கிடக்கிறார்கள் எதிரிகள்.